எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த vlog பார்த்திங்கன்னா மதியத்துலேருந்து எடுத்த vlog தான். மதியத்துலேருந்து நைட்டு வரைக்கும் எடுத்த vlog தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டுக்காரங்க பார்த்திங்கன்னா மதியம் சாப்பிட வீட்டுக்கு வந்திருந்தார். அன்னைக்கு சனிக்கிழமைங்கனால கொள்ளு தான் வந்து போட்டிருந்தேன். அடிக்கிற வெயிலுக்கு தயிர் இல்லாமல் சாப்பிட முடியலை, அதனால் வந்து தயிர் வச்சு தான் சாப்பிட்டோம். எங்கள் வீட்டுக்காரை வந்து வழி அனுப்புறதுக்கு வந்து கீழே போயிருந்தேன். பார்த்திங்கன்னா எல்லாருமே கீழே கடையில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி நாமளும் இதுக்கு மேலே போயிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பேசிகிட்டு இருந்தேன். ஒரு 2 மணி நேரம் அப்படியே டைம் போயிடுச்சு. ஒரு 4 மணிக்கு தான் மேலே வந்தேன். வந்ததும் பார்த்திங்கன்னா அரிசி ஆட்டுறதுக்கு வந்து போட்டுட்டேன். உளுந்து ஃபர்ஸ்ட்டு போட்டேன். உளுந்து வந்து கிரைண்டரில் போட்டு விட்டுருந்தேன். உளுந்து ஆடுறதுக்குள்ளே வந்து நான் போய் தலையெல்லாம் சீவிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். எகெயின் வந்து அரிசி போட்டு விட்டுருந்தேன். எல்லாமே வந்து ஆடினதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வந்து கலந்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா வந்து புளி பேரணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து சீக்கிரமாகவே புளி பேறிடுது. அதனால் வந்து நல்லா கலந்து எடுத்து வச்சுட்டேன். இந்த தடவை வந்து கம்பு தோசைக்கு தான் வந்து ஆட்டி வச்சுருந்தேன். கம்பு வந்து கூட போட்டு ஆட்டி வச்சுருந்தேன். வெயிலுக்கு வந்து கம்பு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டி வச்சுக்கிட்டேன். பார்த்திங்கன்னா ஒரு படி போட்டு ஆட்டினேன். எங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு பெரிய அளவு பாத்திரம் வந்து உள்ளே வைக்க முடியாது. அதனால் வந்து 2 பாத்திரத்துக்கு வந்து ஷிஃப்ட்டு பண்ணி வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் ஒரே ஒரு பாத்திரம் மட்டும் உள்ளே வச்சுட்டேன். புளி பேறதுக்கு முன்னாடியே ஒரு பாத்திரம் வந்து புளி பேரட்டும்னு சொல்லிட்டு வெளியே வச்சுட்டேன். அம்மா வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா 7 days rose வந்து நிறையா இருக்கும். அம்மா செடி நிறையா வச்சு விட்டுருப்பாங்க. டெய்லியும் பூ பூக்கும். ஆனால் வந்து நான் வைக்கவே மாட்டேன். பெரியப்பா வந்து சாமிக்கு வைக்கிறதுக்காக பறிச்சுட்டு போவார் டெய்லியும். ஆனால் இங்கே வந்து பூவே அதிகமாக கிடைக்கிறதில்ல. இப்போல்லாம் வந்து ஒரு பாக்கெட் 10 ரூபான்னு வாங்கி இப்போ டெய்லி வந்து ஒரு 2 பூ 3 பூ அந்த மாதிரி விற்கிறது. உளுத்தங்கஞ்சிக்கு வந்து நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஏலக்காயெல்லாம் தட்டி போட்டு உளுத்தங்கஞ்சியும் ரெடி பண்ணிட்டேன். உளுத்தங்கஞ்சி வந்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்து சாமிக்கெல்லாம் தீபம் போட்டு வீட்டுக்கும் வந்து லைட்டு போட்டு விட்டு வந்துட்டேன். உளுத்தங்கஞ்சி வந்து கொஞ்சம் லைட்டாக ஆறி இருந்துச்சு. அதனால் வந்து ஒரு டம்ளரில் ஊற்றி குடிச்சிக்கிட்டு இருந்தேன். வெளியே வந்து 6 மணிக்கு மேலே கிளைமேட் நல்லா இருக்கும். அங்கே உள்ள காக்காலாம் வந்து பறந்துக்கிட்டு இருக்கும், பார்த்துட்டு குடிச்சிட்ருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நின்று குடிச்சிக்கிட்டு இருந்தேன். பாத்திரம் வந்து கழுவிட்டு இருக்கும்போது கொஞ்சம் சாப்பாடு வந்து மீதம் இருந்துச்சு. மதியம் சாப்பிட்ட சாப்பாடு அது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கரெக்டாக வந்து காக்கா வந்து உட்காந்துட்டு இருந்துச்சு கரண்ட் கம்பி மேலே. அதனால் வந்து காக்காவுக்கு வச்சேன். கரெக்டாக வந்து அதுவும் வந்து சாப்பிட்டு இருந்துச்சு. என் பையனும் எந்திரிச்சிட்டான். அவனுக்கும் வந்து பால் ஊற்றி கொடுத்துட்டு தொட்டிலில் ஐஸ் கட்டி போட்டு வைக்கிற டப்பாவில் வந்து தண்ணி ஊற்றி ஃபில் பண்ணியிருந்து ஐஸ் கட்டி ஆகட்டும்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து நாளைக்கு நம்ம வெண்ணெய் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாலாடையெல்லாம் எடுத்து வச்சு ஒரு 2 டப்பா ஃபில் ஆயிடுச்சு. நாளைக்காவது எடுக்கணும், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி வச்சுட்டேன். நைட்டு வந்து டின்னர் வந்து பூரியும் வெஜிடபிள் குருமாவும் தான் பண்ணியிருந்தேன். வெஜிடபிள் குருமாக்கு வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, கேரட் பீன்ஸ், தக்காளி எல்லாமே வந்து அரிஞ்சு வச்சுட்டேன். இந்த அரைக்கிறதுக்கு மசாலாவுக்கு வந்து துருவன தேங்காய், பொட்டுக்கடலை, சோம்பு, முந்திரி, ஒரு பச்சை மிளகா, ஒரு துண்டு பட்டை, இதெல்லாத்தையுமே வந்து போட்டு வச்சுருந்தேன். உங்ககிட்ட கசகசா இருந்துச்சுன்னா கசகசாவும் போட்டுக்கோங்க. முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். எல்லாமே ரெடி பண்ணி வச்சதும் அடுப்பில் வந்து குக்கரும் வச்சுட்டேன். குக்கர் வந்து சூடானதும் 3 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிட்டு, கடலெண்ணெய் வந்து காஞ்சதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, ஏலக்காய் போட்டேன். பிரிஞ்சி இலை இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க, என்கிட்ட இல்லை, நான் போடலை. நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு வெங்காயம் வந்து போட்டு நல்லா வணக்கிக்கங்க. ஓரளவு வணங்கினதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாயை மட்டும் நல்லா கீறி சேர்த்துக்கங்க. கூடவே வந்து கருவேப்பிலையை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கங்க. ஓரளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதும் மீடியம் சைஸ் தக்காளி வந்து சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கங்க. தக்காளி வந்து நல்லா மசியக்கூடாது. பாதி அளவு மசிஞ்சதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட வந்து கேரட், பீன்ஸு, பட்டாணி வந்து காலையிலேயே ஊற வச்சுருந்தேன். பட்டாணி, உருளைக்கிழங்கு இதெல்லாத்தையுமே சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட வந்து காலிஃப்ளவர், சோயா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் போட்டு ஒரு கிளறு கிளறி விட்டு மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பச்சை மிளகா வந்து அரைக்கிறதுக்கு போட்டிருப்போம். அதனால் வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மட்டும் மிளகா பொடி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம மிளகாத்தூள் போட்டிருக்கோம், அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 4-5 கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் ஓரளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம மூடி போட்டு விசில் விட போகிறோம். ஓரளவுக்கு வந்து கிரேவி பதத்துக்கு வரும். ஸோ அதனால் வந்து தாராளமாக ஓரளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து குக்கரை வந்து மூடி வச்சுருங்க. உப்பெல்லாம் செக் பண்ணிவிட்டு வெஜிடபிள் குருமாக்கு 4 விசில் விட்டதும் இறக்கி வச்சுக்கிறேன். ப்ரெஷர் அடங்குற கேப்பில் வந்து பையனை வந்து வெளியே விட்டுருந்தேன். ஏன்னா வந்து தூங்கி எந்திரிச்சு வந்து வெளியே விடலை. ஏன்னா வந்து வெளியே விட்டோம் அப்படின்னா நம்மளை வந்து கிச்சனில் சமைக்க விட மாட்டான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரல.
ப்ரெஷர் அடங்குற வரைக்கும் வந்து நம்ம வெளியே வந்து அவனை விளையாட விடுவோன்னு சொல்லிட்டு அவன் சேரை நகர்த்தி விளையாண்டுட்டு இருந்தான். கரெக்டாக அவங்க அப்பாவும் வந்துட்டார். வந்ததும் நான் உளுத்தங்கஞ்சி வந்து கொஞ்சம் சூடு பண்ணி கொடுத்தேன். குடிச்சிட்டு இருந்தார். என் பையனும் வேணும் வேணும்னு சொல்லிட்டு இருந்தான். அவனுக்கும் வந்து ஊட்டி விட்டுட்டு இருந்தார். நான் வந்து அவன் குடிக்க மாட்டான்னு சொல்லிட்டு அவனுக்கு கொடுக்கல. ஆனால் வந்து நல்லாவே குடித்தான் உளுத்தங்கஞ்சி. அவனுக்காகவே இனிமேல் வந்து வீக்லி ஒன்ஸாவது செய்யணும்னு இருக்கேன். பூரி வந்து போட்டு எடுத்துட்டேன். பூரி போடுறது வந்து ஷூட் பண்ணலை, ஏன்னா வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாக போச்சு. அதனால் வந்து பூரி கரெக்டாகவே வரலை. அதனால் வந்து பூரியை வந்து நான் வீடியோ எடுக்கல போட்டதை. பூரியெல்லாம் செஞ்சதுக்கப்புறம் என் தம்பியும் வந்து வந்திருந்தான். சனிக்கிழமை நைட்டு பையனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தான். 3 பேருமே சேர்ந்து உட்காந்தா சாப்பிட்டோம். கிரேவி வந்து ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. பூரிக்கு வந்து நல்லா இருந்துச்சு. அதுவே வந்து சப்பாத்திக்குனா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். அவ்வளோதாங்க, இந்த vlog இதோட முடியுது. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல உங்களை பார்க்குறேன். Thank you.